அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ஸோ இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்ண்ணா?
நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம்.
ம்
போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுபம் ஹோட்டல் வீடியோ எடுத்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ அவங்களே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஷெட்டு மாதிரி போட்டு இப்போ தாபா மாதிரி நடத்த போகிறாங்க.
ம்
இப்போ அதுக்கு வந்து செட்டு போட்டிருக்காங்க நம்மக்கிட்ட வாங்கி.
ஓகேண்ணா. சரி.
ஏன்னா போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி வீடியோ காட்டியிருப்போம். அப்போ வந்து ஆங்கிள் மட்டும் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆமாம், நம்ம வந்து ஆங்கிள் மட்டும். ம்
இப்போ நம்ம வந்து செட்டு எடுத்து திருப்பி ஷீட் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க.
ம் சரிங்கண்ணா.
அந்த இதெல்லாம் பாருங்க, 8 அடி ஷீட்டு இதெல்லாம்.
உள்ளே போய் பார்க்கலாங்களாண்ணா எப்படி போட்டிருக்காங்கன்னு?
ஆ ஆ
இது வந்து ஒரு ஃபேமிலி செட்டப்பாக வரவங்களுக்கு தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரிங்களாண்ணா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு போட்டிருக்காங்க இந்த ஷெட்டு. இப்போ
ஓகே ஓகே ஓகே. உள்ளே வந்து எப்படின்னா உள்ளே வந்து ஃபுல்லாகவே கீத்து கொடுத்துட்டு அதுக்கு
கீத்து ஆமாம் ஆமாம், அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கீத்து போட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க.
பார்க்க ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அதே டைம் வந்து கீத்து வந்து எப்படி வந்து எத்தனை வருஷம் மக்காம இருக்கும் கீத்து? இப்போ இது
கீத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்கும், 2-3 வருஷம் தான் தாங்கும்.
ம்
ஆனால் ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது 10 வருஷத்துக்கு மேலேயே வரும் நம்ம ஷீட்டு பார்த்தீங்கன்னா.
ம் ஃபுல்லாக வந்து சைடில் வந்து இந்த மாதிரி இது போட்டிருக்காங்க பாலிஎக்ஸ்.
ஆமாம், இது வந்து எக்ஸ்ட்ரா அவங்க டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா லுக்காக இருந்தால் தானே கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதாக இருக்கும்.
ம் ம்
அதனால தான் கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கணுன்றத நம்ம ஷீட்டையும் வாங்கி போட்டிருக்காங்க.
ஓகே. இது ம்
கூலிங்கும் வருது அப்படின்ட்டு. ஏன்னா செட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கார் செட்டு போட்டிருந்தாங்க முன்னாடி.
ம் ம்
போட்டிருந்த பார்த்துட்டு யாரா எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் சாம்பிள் எடுத்திருக்காங்க. ஏன்னா போட்டு அவங்க போட்டு கூட இப்போ ஒரு வருஷம் பக்கம் ஆக போகுது எடுத்த வீடியோ அந்த அந்த செட்டு கூட.
ஓகே ஓகே. ம் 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 சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரியான பேனல் ஷீட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க? எவ்வளோ அகலம் எவ்வளோ லென்த் உள்ளது யூஸ் பண்ணியிருக்காங்க?
இதுல பார்த்தீங்கன்னா 8 அடி ஷீட்டும் 10 அடி ஷீட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
8 அடி 4 அடி ஷீட்டும் எடுத்திருக்காங்க.
ம்
அவங்க சைடு எல்லாம் போறதுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் 8 அடி ஷீட்டு தான் போட்டிருக்காங்க.
சரி சரிங்கண்ணா. ம் ஆ இப்போ அது வந்து பெரிய ஷீட்டாக இருக்குது உங்களுக்கு பார்க்கவே.
இதுக்கு அந்த சைடுலாம் 8 அடி ஷீட்டு 10 அடி ஷீட்டு தான்.
அது ரொம்ப பெரிய ஷீட்டாக இருக்குது.
ஆமா
அதுக்கு எல்லாம் 10 அடி ஷீட் யூஸ் பண்ணியிருப்பாங்களா?
ஆமா ஆமா, 10 அடி தான். 10 அடி 8 அடி.
Okay okay.
இது இந்த சைடு அடைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அது 10 அடி வரும்.
ம் சைடு அடைச்சிருக்கிறதுங்களாண்ணா.
ஆமா,
சரி சரிண்ணா. இப்போ வந்து இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும்.
இது
அதே டைம் இப்போ வந்து வெளிச்சமும் தேவையான அளவுக்கு இருக்குங்களா நமக்கு அதில்?
இருக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இருட்டா இருக்காம கொஞ்சம் வெளிச்சம், லைட் போடாம, லைட் போட்டா என்ன வெளிச்சமோ அந்த வெளிச்சம் வரும்.
ஓரளவுக்கு. ம் சரி சரிங்கண்ணா.
இதுல
இப்போ வந்து இது நம்ம பேனல் ஷீட்டில் வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு கேட்குறாங்கன்னா எந்தெந்த ஊரில் கிடைக்கும், எப்படி கிடைக்கும் சார்? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம டெலிவரி பண்றோம்.
ம்
வேணுங்கிற இடத்துக்கு கொரியர் பண்ணி விட்டுறலாம்.
ம்
எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விடுவோம், நீங்க எடுத்துக்கலாம் தாராளமா.
ஓகே ஓகே.
போட்டால் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல போட்டால் ஒரு நாள் இல்லை 2 நாள்ல உங்களுக்கு ரீச் ஆயிடும்.
ம்
அப்படி வரலன்னு சில பேர் சில கஸ்டமருக்குலாம் வரலன்னு கொஞ்சம் டிலே ஆகுதுங்க.
ம்
ஏன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால டிலே ஆகும்.
ம்
அதனால தான் நம்ம 2-3 நாள் ஆகிடும்.
ஓகே.
நீங்கள் தாராளமாக பேமெண்ட் பண்ணீங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ஏன்னா நம்ம நிறைய கஸ்டமர் எடுக்கிறாங்க. ஆனால் என்னன்னா 2 நாள்ல வரலன்னா 3 நாள்ல வரலன்னா அப்படிங்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா டிரான்ஸ்போர்ட்ல இருந்தால் வண்டி ஒருக்கா வருது, ஒருக்கா இதாகுது.
ம் ம் ஓகே ஓகே.
அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது.
மேக்ஸிமம் வந்து ஒரு 3 நாள் அதிகபட்சம் எல்லா இடத்துக்குமே.
3 நாள் 4 நாள்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
மேக்ஸிமம் 4 நாளுக்குள்ள வந்துடும் உங்களுக்கு.
ம் சரி. ஓகேண்ணா. இதை வச்சு ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய பண்ணைகள்லாம் போட்டிருக்காங்க, ஷெட்டும் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இப்போ தாவா செட்டப் மாதிரி யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமா, ஏன்னா போன டைம் இன்னொரு கோவம் பார்த்தோம் தாபா ஒன்று போட்டிருந்தாங்க. போன வீடியோலேயே ஒன்று காட்டினோம், அவங்களும் தாபா போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், லாஸ்ட் டைம். ஓகே ஓகே.
இப்போ ரெண்டாவது இவங்களும் போட்டிருக்காங்க டிசைன்ல.
இது கொஞ்சம் அவுட்டோரில் நல்லா பார்ட்டிஷனாக பிரித்து பிரித்து கூட போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப நல்லா அழகாகவே போட்டிருக்காங்க.
அதுவும் தென்னை மரத்துக்கு கீழேயும் போட்டிருக்காங்க கரெக்டா.
ம் ம் இப்போ எதுவுமே பாதிக்காது ஏங்கன்னா தென்னை மரத்துக்கு கீழே போட்டிருந்தாலுமே?
அதுவும் எதுவும் ஆகாது.
ம்
ஏன்னா நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, போட்டு காமிக்கிறோம். அதனால பார்த்து அவங்க போட்டு பார்த்து வாங்கி தான் யூஸ் பண்ணி தான் இப்போ போட்டிருக்காங்க, வாங்கி போட்டிருக்காங்க ஷீட்டை.
ம் சரி, ஓகே. ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
உங்களுக்கும் ஷீட் வேணும்னா நம்ம செந்தூர் பேனல் ஷீட்டு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.